அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எவனுக்காவது கப்பு மேல ஆசை இருந்தா அந்த கனவு கழிச்சிருங்க. ஏன்னா கப்புக்கு சொந்தக்காரங்க வந்துட்டானுங்க டேய். என்னடா இது, வான்கடேல எம்ஐ பேட்ஸ்மேனே இந்த தடவு தடவுறாங்களே, டிசி பேட்டிங் வேற ரொம்ப பயங்கரமா இருக்கே, என்ன பண்ண போறாங்களோன்னு அப்பவே நினைச்சேன். அதுக்கேத்த மாதிரியும் நல்ல பொட்டலத்தை போட்டு கொடுத்துட்டாப்புல நம்மளால சாண்டா. என்ன பவுலிங்கடா அப்பா, ததியினத்தம் சாம் ஆட விட்டாப்புல. இந்த விக்கெட்ல எம்ஐயோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனே தடவுறாங்க. ஆனா இந்த ஸ்கை மட்டும் தனியா ஆடுறான்டாப்பா. கடைசி ரெண்டு ஓவர் நமந்திரோட சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடினா பாருங்க. ஆமா டே ஆமா, லிட்ரலி பொளந்து தள்ளிட்டாங்க ரெண்டு பேரும். டிசில கே எல் ராகுல மட்டும் எடுத்தா போதான் டீம் காலின்னு ஊருக்கே தெரியும். அதுக்கேத்த மாதிரி வந்தாங்க, கே எல் ராகுல போட்டாங்க, டாடா பாய் குட் பை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன் வாயாவா, ஒரே ஒரு அஞ்சு மேட்சை வின் பண்ணிட்டு அஞ்சு கப்பு வின் பண்ண லெஜண்ட் கிட்ட சண்டைக்கு போறேன் நியாயமா? கப்பை வின் பண்ணிட்டு பேச வேண்டிய வசனம் பூரா எழுதி வச்சிட்டமேன்னு முன்னாடியே பேசினா இதான் கதை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நாள் வீடியோ போடாததுக்கு அசிங்க அசிங்கமா கேட்டீங்களே, வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கடாயாவா.